இந்தியா இலங்கைக்கு இடையிலான நெருங்கிய உறவு ராஜதந்திர உறவுகளுக்கு அப்பாற்பட்டது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுடனான சந்திப்பு குறித்து தனது முகநூல் பக்கத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். தங்காலை கால்டனில் அமைந்துள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்றைய தினம் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகரின் மனைவி தனுஜாவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அரசியல் மற்றும் தனிப்பட்ட கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு மிகவும் அன்பான சந்திப்பை மேற்கொண்டதாக மஹிந்த தனது முகநூல் பதிவில் கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள மஹிந்த, சிங்கள பாரம்பரியத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு மதிய உணவை அனுபவித்த குழுவுக்கு தமது நட்பை அன்புடன் நினைவு கூறுகிறேன் என தெரிவித்துள்ளார். தற்போதைய இந்திய உயர்ஸ்தானிகரின் அன்பும் வரலாற்று அறிவும் வரலாற்று உறவுகளின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையில் தற்போதுள்ள ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கு ஒரு தனித்துவமான பங்களிப்பை வழங்கும் என்று நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று நட்பின் அடிப்படையில் நிகழ்காலத்தின் தேவைகளை அங்கீகரித்து எதிர்காலத்தில் வலுவான ஒத்துழைப்பை கட்டியெழுப்புவதில் இந்தியா அளித்த பங்களிப்பிற்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய உயர் ஸ்தானிகரின் மனைவி தனுஜாவையும் தான் மரியாதையுடன் நினைவு கூறுகிறேன் என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார்.